Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து செல்வி வச்சு ஒரு புதுவிதமான ப்ராங்க். என்ன ப்ராங்க்குன்னு கேட்டிங்கன்னா ஃபார் ப்ராங்க். நான் பாருங்க, இதுக்காண்டி ஒரு ஆப் ஏற்றி வச்சுருக்கேன். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகிறணும், போவோம்.
போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இதை வச்சு தான் அன்றைக்கி ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். எப்படி எடுப்போம்னு தெரியல. எனக்கு இது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இருந்தாலும் செல்விக்கு தான் சுத்தமாகவே பிடிக்காது. இருந்தாலும் பண்ணி பார்ப்போம். ஏன்னா பிடிக்காத ஒன்று பண்ணுறப்போ அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். அதனால இதெல்லாம் பிடிக்காது அந்த பிள்ளைக்கு. பண்ணி பார்ப்போம், எப்படி வருதுன்னு தெரில. வீடியோ பொறுத்திருந்து பாருங்கள். நம்மளுக்கு புடு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இந்த ப்ராங்கை எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு அது ஒரு மாதிரியாக இருக்குது. அது செல்வி எப்படி எடுத்துக்கிட்டு அது கரெக்டாக போகுமா என்னன்னு தெரில. பார்ப்போம். இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணதில் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகிறேன். போய் தான் பார்ப்போமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. தூங்குறியா செல்வி? இன்ன வரைக்கும் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருந்தேன், இப்போ தூங்குறேன்ற.
ம்.
ம் அப்பா சாப்பிடல என்ன நீயே?
ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும்.
என்னது?
பத்து நிமிஷம் ஆகட்டும்.
ம் சரி சரி. அப்பா தலையெல்லாம் வலிக்குது. ம் என்ன செல்வி இப்படியா இருக்கும்? வெயில வெளியே போக முடியல. கொஞ்ச நஞ்சம்டாச்சும் என்னலா இருந்தாப்புல உள்ள வந்து ஏசி போட்டு படுத்தா தூக்கமே வருது. அதனால நீலாம் குளிச்ச உடனே வந்து தூங்கிடுறியோ? வா,
கருமா
கர்ம கர்மா.
தள்ளி போடா மூதேவி.
என்ன
என்ன பண்ற?
என்ன பண்றேன்? வகுறு வலிக்குதுல, என்னன்னே தெரியல.
ஏய், அங்கிட்டு தள்ளி போய் உட்கார்றா முதல்ல.
இல்ல லூசு மாதிரி பண்றேன். வகுறு வலிக்குதுலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பா என்ன தெரியல, நேற்று சாப்பிட்டது ஒன்றும் அது சரிவான ஆள். கொஞ்ச நேரமாச்சு இங்கிட்டு திரும்பி படுக்கிறேன். ஏய் ஏன் லூசு மாதிரி
ஐயோ, வீசுது.
என்ன நீ லூசு மாதிரி அடிக்கிற?
ஏய் ராஜா, அப்படி தள்ளி போ ராஜா.
என்ன என்ன காத்துல ஏதோ படம் வரைகிற? லூசு.
இரு, வெறுப்பாயிரும் உனக்கு. வயிறு வலிச்சா போடா, கக்கூசுக்கு போடா, எரும மாடு.
என்ன இப்ப என்ன பண்ணிட்டேன் நானு? என்ன ஒரு குசு வந்தா போடக்கூடாதா? ஆ
சொன்னீனே இது ஒண்ணு குசு முட்டை.
இந்தியா குசு முட்டையா? நீலாம் போடவே மாட்டவாரு, நான் அடிச்சு போடுவேன். ஏதோ நேற்று சாப்பிட்டது.
அவன் தள்ளி அவ்வளவு இடம் கிடக்குல, அவ்வளவு இடம் இருக்கு, அங்கிட்டு போடா, தள்ளி தள்ளி போடா முதல்ல.
எனக்கு இந்த இடம் கம்ஃபர்டபுளா இருக்கு. இந்த இடம் கம்ஃபர்டபுளா இருக்குல்ல.
சீ
நேற்று என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா? ஆமாம்பா.
இல்ல நீ ஏன் இல்ல, ஏதோ ஒரு வகுறு நேற்று சாப்பிட்ட சிக்கன் சரியில்லை.
ஐயோ, அங்கிட்டு போய் தொலை மூதேவி.
என்னல நீ ஏ போலான்ட்டு உனக்கெல்லாம் வயிறு வலிச்சாதான்
நிம்மதியா கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம். இங்கேயும் வந்துற போவேன், வெளியே போவேன், இடமா இல்ல உனக்கு.
போன்ட்டு உசு மாதிரி பண்ணிட்டு வகுறு வலிக்கும் தானே. உண்மையிலே வயிறு உண்மையிலே வயிறு வலிக்குதுடா. சப்பா.
நாகரிகமே தெரியாதா உனக்கு?
ஏ இதுல என்ன நாகரிகம்?
அசையுமே தெரியாத கருமம். பொண்டாட்டிக்கு முன்னாடி வந்து குசு போட்டுக்கிட்டு இருக்க.
இல்ல டாக்டரே சொல்லியிருக்காரு இதெல்லாம் அடக்கிக்க கூடாதான், இதெல்லாம் அப்ப போய் வெளியே ஏத்திடணும்.
வெளியே போடா, வெளியே போடா, ஹாலுக்கு போடா, இல்லாட்டா ரோடுக்கு போடா மூதேவி. ரூமுக்குள்ள வந்துகிட்டு கருமம். ஐயோ மூச்சு முட்டுதே.
உனக்கு உனக்கெல்லாம் அப்படியே வராத மாதிரி நீ பண்ணுவ. நீலாம் உன்னெல்லாம் என்னத்த நான் சொல்றது? ஏல ஒரு மனுஷனுக்கு குசு போடுறது கூட இங்க சுதந்திரம் இல்லையா? போடல, எந்திரிச்சே போறேல.
ஐயோ
என்னல எந்திரிச்சு போ, என்னல
வெளியே போடா பண்ணி பல. கொஞ்ச நேரம் படுக்கவே விட மாட்டியாடா?
இப்ப என்ன உன்னை டிஸ்டர்ப் பண்ணனா?
ராஜா கடுப்பேத்தாத.
அப்பா
ஏய் அங்கிட்டு கொஞ்சம் போடா, அங்கிட்டு போடா, எந்திரிச்சு போடா, இடம் கிடக்கலடா. எதுக்குடா எனக்கு மேல வந்து உட்கார்ந்திருக்க?
நான் ஹாலுக்கே போறேன்டி, நான் ஹாலுக்கே போறேன்டி. அப்பா நான் ஹாலுக்கே போறேன் சாமி. கதவை திறக்க முடியலையா? அப்பாடி. என்ன செல்வி, என்னலாச்சு? ஏய் வயிறு வலி.
மூச்சு முட்டி தள்ளுறா பண்ணி. கருமமே சீ, நம்மள வந்து பார்த்து கூட கிடையாது. கருமம் குசு குசுவா போட்டுக்கிட்டு.
அங்க என்னடா குசு குசுன்னு?
ஐயோ அங்கிள், அது நாங்க இல்ல, தோ இவன் தான் குசு குசு.
எவ்வளவு நேரம் தான் போடுவேன்? பண்ணி பையல கக்கூஸ்க்கு போடா போடா பண்ணி.
அவங்க அவங்க வந்தா தெரியும். எனக்கு என்னமோ அப்படி என்னன்னே தெரியல. ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் போடு ராசாண்டு போட வச்சு அங்கிட்டு திரும்பி படுத்தேன் கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஏன்டா?
சரி சரி இரு இரு இரு
போடா வெளியே போடா.
அகரு வலிக்குதுடி.
மதுரை வலிச்சா கக்கூஸ்க்கு போடா. ஐயோ. மூதேவி, மூதேவி.
என்ன நீ சமைச்சு கொடுத்த சாப்பிட்டு தான் அப்படி போகுது. என்னமோ இது பண்ற. அவனுக்கு பதில் வந்தாத்தே தெரியும். நீ சமைச்சதை சாப்பிட்டா இப்படி ஆகுது. நான் தான் உன் மேல இது கோவப்படணும். என்னமோ அப்படியே இது பண்ற. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வருதுன்னா நீ சமைச்ச சாப்பாடு அப்படி.
ஏசி போட்டுமே வீசி தொலைது. இவ்வளவு நாத்தடிக்குது பேட் சும்மா. சீ
உனக்கெல்லாம் வந்தா தெரியும். வந்துகிட்டே தான் இருக்கு, என்னன்னே தெரியல.
சீ, உன்ன மாதிரி ஒரு ஆட்டால இருக்கவே முடியாது. கருமம்
சரி இங்க வா இங்க வா இங்க வா, எங்க போறீங்க வா. வருது.
கருமம். உடம்பு சரியில்லைன்னு கொஞ்ச நேரம் பாட்டுக்கலாம். அந்த நிம்மதியே இருக்கிறது அந்த வீட்டுல.
சரி சரி படுப்படு, நான் கிளம்புறேன். என்ன செல்வி, நான் என்ன செல்வி பண்ண முடியும்? வாய்வு
வாய்வு.
ஆண்டவன் கொடுத்தது இது அப்படி, நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஓயாம அப்படி தூக்கி தூக்கி. சரி நான் படுக்கிறேன். உங்ககிட்ட இது பண்ணி சண்டை போட நான் ஆள் இல்லை. எப்பாடி ஒரு மனுஷனை நிம்மதியா. செல்வி செல்வி செல்வி, ஆமா ஆமா, இரு இரு இரு, சரி இரு.
என்ன போடுவியா?
ஆ ஏன் எத்துற லூசு மாதிரி பண்ற?
செல்வி எங்க போறீங்க? வா செல்வி, இங்க வாடி செல்வி. சரி வா, நான் பண்ண முடியும் வா. ஏய், ஏய், சரி சரி சரி.
போ, வெளியே எந்திரிச்சு போ. நீ வெளியே போ. நாங்க பாட்டு நான் பாட்டு நிம்மதியா படுத்துக்கிறேன். வெளியே எந்திரிச்சு போ.
இப்ப இது எது கட்டில இருக்கிற?
நீ வெளியே போ, நீ வெளியே போ,
ஏய் பொம்பளை அடி நீ கட்டை எடுத்து வந்து குத்துற.
வெளியே போ. வெளியே போய் குசு போடு போ. குசுனி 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 கருமமே. உங்களுக்கு அசிங்கமே தெரியாதா?
ஏய் இதுல நான் ரெடி பண்ண முடியும் வருதுடி.
நீ மட்டுமே இந்த வீட்டுக்குள்ள இருந்துக்கோ.
சரி சரி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
வெளியில ஒண்ணு மூஞ்சி முகர கட்டை பாரு.
சரி இங்க வா, இங்க வா. சரி சரி இங்க வா, இங்க வாடி, இங்க வாடி.